ஜும்மாவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு பணிவான வேண்டுகோள் தான். பின்னால் இருக்கக்கூடியவங்க முன்னால் இடங்களை பூர்த்தி செய்யுங்க. வயசாளி நோயாளியை தவிர வேறு யாரும் சாய வானம். தூணுகளில் சாஞ்சு கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்க வானம். முன்னால் வாங்க. ஏண்டிய அளவு முன்னால் இடங்களை பூர்த்தி செய்யுங்க. வயசாளி நோயாளி அவர்களை தவிர வேறு யாரும் சாஞ்சு கொண்டு இருக்க வேணாம். முன்னால் இடங்களை பூர்த்தி செய்யுங்க. பின்னால் இருக்கக்கூடியவங்க முன்னால் இடங்களை பூர்த்தி செய்யுங்க. முன்னால் சஃப்புகள்ல ரெண்டு விடயத்தை சொல்லிட்டு குத்துபாவை ஆரம்பிக்கிறேன். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய தினத்துல யாரு ஜும்மாக்கு வந்து பின்னால அமர்ந்து முன்னால இடத்தை வச்சுட்டு பின்னால அமர்ந்திருப்பார்களோ அவர்களோட தோல் புஜத்தை தாண்டி ஒருத்தர் முன்னால வந்து உட்கார்ந்தார்னா பின்னால இருக்கிறவரை பார்த்து அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை நரகவாசி என்பதாக, நரகவாசி என்பதாக சொன்னாங்க. ஜும்மாவுடைய தினம் அழகா குளிச்சு கொண்டு அழகான ஆடைகள் அணிஞ்சு கொண்டு வந்து பின்னால உட்கார்ந்து நரகவாசின்ற பேர்ல போகப்படாது. அடுத்தது ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கி, ஏராளமான ஹதீஸ்கள். அடுத்த பக்கம் பார்த்தா அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணு விடயம் இருக்கி, மூணு விடயம் அதுல மக்களுக்கு நன்மைகளை காட்டப்பட்டா போட்டிடுவாங்க. உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. அதுல முதலாவது விடயம் தான் சஃப்புல் அவ்வல். முதலாவது சஃப் இருக்குதானே, இந்த சஃப்புல இருக்கக்கூடிய நன்மையை மக்கள் விளங்கிட்டா உலமாக்கள் சொல்றாங்க மனிதனுடைய ஹார்ட் வெடிச்சு போய்த்திருமா. அல்லாஹ் அவ்வளோ நன்மைகளை கொடுக்கிறான். இன்னும் விளங்கப்படுத்துறாங்க ஹதீஸுடைய கருத்து, முதலாவது சஃப்புல ஒரு 50 பேர் தான் இருக்கேலும், ஊர்வாசிகள் ஒரு 300 பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு ஜும்மாவுடைய நேரத்துக்கும் 300 பேர்களுடைய பெயர்களை எழுதி போட்டு யாருடைய 50 பேர்கள் எடுக்கப்படுமோ அவர்கள் மாத்திரம்தான் முன்னால வந்து உட்கார வரும்னு சொன்னாங்க. அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு விளக்கத்தை நசீபாக்கணும். இந்த ஏராளமான விடயங்களை பெருமதி விளங்கிருக்கி. எங்களுக்கு பணம் பெருமதி தெரியும், டாலர் பெருமதி தெரியும், ஜெம் பொறுமை தெரியும், கோல்ட் பொறுமை தெரியும். எல்லாத்துடைய பெருமதிகளும் நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா நன்மையுடைய பெருமதி விளங்கல்ல. நன்மையுடைய பெருமதி எங்களுக்கு நாங்க விளங்கல்ல. விளங்காத காரணத்தால தான் இன்றைக்கு எங்கட பிள்ளைகள் எங்கட அமல்ட பலகீனத்தால எங்கட பிள்ளைகள் வழிகேட்டுல போறாங்க, வழி தவறி கொண்டு போறாங்க.
ஏன் எங்கள்கிட்ட சீர்திருத்தம் இல்லை, எங்கள்கிட்ட மாற்றம் இல்லை? மிக முக்கியமான ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துறேன். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா வ அப்கலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹான்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு ஒரு ஊர்ல விருப்பமான இடம்னு சொன்னா அந்த ஊருடைய மஸ்ஜிதுகள் என்பதாக சொன்னாங்க. வ அப்கலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஊர்ல மிக வெறுப்பான ஒரு இடம்னு சொன்ன அல்லாஹ்வுக்கு கடை தெரு என்பதாக சொன்னாங்க. உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுறாங்க, மஸ்ஜித் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் மஸ்ஜிதுன்னு சொல்லக்கூடிய நேரத்துல இமாம்கள் விளங்கப்படுத்துறாங்க, மஸ்ஜித் இருக்குதானே, பாதையோரத்துல மஸ்ஜித் கட்டப்பட்டிருக்கு. ஒரு மனிதர் தன்னுடைய வாகனத்துல போறாரு, இல்லாட்டி தான் நடந்து போறாரு. நடந்து போனாலும் வாகனத்துல போனாலும் மஸ்ஜிதுடைய தோற்றம் இருக்குதானே, அதை இவர் தலையை தூக்கி பார்ப்பதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லாம அல்லாஹ் மஸ்ஜிதை பார்க்க வைக்க மாட்டானாம். அல்லாஹ்வுடைய அன்பு இல்லாம வாகனத்திலேயோ நடந்து சென்றாலேயோ மஸ்ஜிதை பார்க்கலாமோ. அல்லாஹ்வுடைய அவ்வளவு இரக்கம் அன்பு அல்லாஹ் எங்கள் மீது கொண்டதின் காரணமாக அல்லாஹ் எங்களை மஸ்ஜிதுலுக்கு அமர வச்சிருக்கிறான். ஆக மிக முக்கியம், இயன்ற அளவு ஜும்மாவுடைய தினத்துல நாங்க விளங்கி கொள்ளணும். ஜும்மாவுடைய நாள்ல சிறப்புகளை விளங்கி வச்சிருக்கிறோம். இன்று வந்தாலும் அதிகமான இடங்கள்ல ஜும்மா பிரசங்கம் நடத்தக்கூடிய நேரத்துல முன்னால வாங்கன்னு சொல்லுவாங்க. அதிகமானவர்கள் முன்னால வந்து இடம் பிடிச்சு கொள்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் ஏராளமானவங்க பின்னால இருக்கிறாங்க. இதனுடைய விபரீதத்தை நான் தெளிவாக சொல்றேன். எங்கட பிள்ளைகள் வாப்பா வீட்டுல உடுத்த என்ன உடுப்பு, என்ன ஷர்ட்ன்றது தெரியும், என்ன கலர் தொப்பி போட்டன்றது தெரியும். புள்ள வந்து மஸ்ஜிதுல இருந்து வெளியே பாப்பாரு. வாப்பா முன்சப்புல இருந்தா புள்ள வாப்பாக்கு பின்னால வந்து உட்காருவாரு. வாப்பா மஸ்ஜிதுக்குள்ள இருக்கலையா, வெளியே இருந்தா மகன் என்ன செய்வாரு? மஸ்ஜிதுக்கு வெளியில இருப்பாரு. நாளைக்கு இதனுடைய விபரீதம் எப்படி மாறும் தெரியுமா? வாப்பா மஸ்ஜிதை விட்ட வெளியே இருப்பாரு, மகன் ஜும்மாவுடைய தினத்துல போதை வஸ்துக்களோட எடிட் ஆகி ஜும்மாவும் இல்லாம எங்கேயோ விழுந்து கொண்டிருப்பாரு. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, கண்ணியப்படுத்த வேண்டிய நாள், மிக முக்கியமான நாள். எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க முன்மாதிரியாக இருக்கணும். ஒவ்வொரு விடயங்களும் எங்கட பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கணும். வாப்பா முன்சப்புல இருந்தா தான் மகன் பின்சப்புல இருப்பாரு. வாப்பா உதாரணத்துக்கு போதை வஸ்துல அரைபோத்தல போட்டு கொண்டிருந்தார்னா, பின்னுக்கு சேப்ல அரைபோத்தல் காபோத்தல் வச்சிருந்தா சந்தேகம் கிடையாது, மகன் முழு போத்தலை வச்சுக்கிட்டு தான் சுத்துவாரு. அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களோட மஸ்ஜித் அல்லாஹ் எங்களோட இறக்கப்பட்டு மஸ்ஜித்ல கொண்டாந்து வச்சிருக்கிறான். மஸ்ஜித்ல ஏந்தி அளவு வரக்கூடிய காலங்களே முன்னால் இடங்களை பிடிக்கணும். மிக முக்கியமான புகாரி ஷரீஃபில் பாபு இருக்கிறான் பனி இஸ்ராயல் என்ற பாபுக்கு கீழால 3456வது ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. லதத்தபிஅன்ன மன் கான கப்லக்கும் ஷிப்ரம் வ ஷிப்ரா வ திராஅன் பிதிராஇன் ஹத்தா லவ் ஸலகு ஜஹ்ர தப்பின் லஸலக்துமுஹு குல்னா யா ரசூலல்லாஹ் அல் யஹூத வன் நஸாரா. சான் சானாக பின்பற்றுவாங்க, முலம் முலமாக பின்பற்றுவாங்க. எது வரைக்கும் சொன்னா உடும்பு அதனுடைய துவாரத்தில் செல்லும் வரைக்கும். ஏராளமான ஃபத்ஹுல் பாரில ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏராளமான விளக்கங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதுல அதிகமான விளக்கங்கள் இன்றைக்கு எங்கட வாழ்க்கையை எடுத்துக்கொண்டா யூத நசாராக்களை பின்பற்றி எங்கள்கிட்ட என்ன இருக்கி? அன்பார்ந்த இஸ்லாம் நல்லடியார்களே, எங்களோட பிள்ளைக்கு மிக முக்கியம் மார்க்கத்துடைய அறிவு கொடுக்கணும், மார்க்கத்துடைய படிப்பு, மார்க்கத்தை பத்தி தெளிவுபடுத்தணும். பிள்ளைகளுக்கு இஸ்லாம் ஒரு வழிகாட்டல் காட்டிருக்கு. இன்றைக்கு எங்கட பிள்ளைகள்கிட்ட வருடம், மாதம், நாள் இதனுடைய பேர்களை கேட்டாலும் பிள்ளைகள் சொல்லுவாங்க. மார்க்கம் அறிவுறுத்தப்பட்டது, மார்க்கம் விளங்கப்படுத்துகிறது. எங்கட மார்க்கத்துடைய அடிப்படையில எங்களுடைய வருடத்துடைய கடைசி மாதம் தான் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். வருடத்துடைய கடைசி மாதம் அரபுடைய இஸ்லாமிய கணக்குப்படி முஹர்ரத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு துல்ஹிஜ்ஜாவுல கடைசி முடியும். அப்ப நாங்க இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய மாதம் எங்கட வருடத்துடைய கடைசி. அதிகமான பிள்ளைகள்கிட்ட கேட்டா, பாப்பா பிள்ளைகள்கிட்ட கேட்டா மார்க்கத்துடைய முதலாவது எங்கட இஸ்லாத்துடைய மார்க்கத்துடைய முதலாவது மாதம் என்னண்டா தெரியா. இன்றைக்கு எல்லாரும் பழகப்பட்டிருக்கி புழங்கப்பட்டிருக்கி ஆங்கில கணக்குப்படி, அதனுடைய கணக்குப்படித்தான் பேச்சிலையும் நாங்க மொழியிலையும் எங்களோட வாழ்க்கையிலையும் எடுத்திருக்கிறோம். ஜனவரி பிப்ரவரி அப்படின்னு சொல்லி கொண்டு போறோம். எங்கட பிள்ளைகளும் அதே மாதிரி தான் பலவிருக்கி. ஆனா மார்க்கத்துடைய அடிப்படை பார்த்தா எங்கட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இஸ்லாமிய கணக்குப்படி பார்த்தா எங்கட துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் வருடத்துடைய கடைசி மாதம். இந்த மாதம் முடிந்துட்டா அடுத்தது பிறக்கக்கூடிய மாதம் தான் முஹர்ரத்துடைய மாதம்.
அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, வரலாறு பேசுற இடம் கொடுக்காது. ஹிஜ்ரி வருடம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இதற்கு ஏன் பேர் சூட்டப்பட்டாங்க, இதனுடைய வரலாறு என்னன்றத விளங்கணும். மிக முக்கியமானது. அல்லாஹ் 12 மாதங்களை வைத்திருக்கிறான். குர்ஆனுடைய ஆயத்து பேசுது, அல்லாஹ் உலகத்தை படைக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் 12 மாதங்களை வைத்திருக்கிறான். அதிலே ஆக சிறந்த முதலாவது மாதம் தான் முஹர்ரத்துடைய மாதம். அதுல ஆக சிறந்த 4 மாதங்கள் இருக்கு. அல்லாஹ்க்கு மிக விருப்பமான 4 மாதங்கள். அல்லாஹ் அதுல 4 மாதங்களையும் 3 மாதங்கள்ல அல்லாஹ் மிக முக்கியமான சிறந்த 10 நாட்களை வச்சிருக்கிறான். துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள். முதலாவது பிறையில இருந்து பெருநாளுடைய தொழுகை தொழுவிக்கும் வரைக்கும் 10 நாட்கள் ஆக சிறந்த நாட்கள். அது அமல்ல, இபாதத்ல, இஸ்திஃபார்ல, ஜிக்ர்ல, அவுராதுல, அதிகமான துவாக்கள்ல ஆக சிறந்த 10 நாட்கள். அதே போல ரமலானுடைய மாதத்துல கடைசி 10 நாட்கள், அதுவும் ஆக சிறந்த 10 நாட்கள். இந்த நாளுடைய பெருமதி சொல்லி முடிக்கலாம், இந்த நாட்களுடைய பெருமதியை வர்ணிக்க இயலாது. ஏராளமான நேரங்கள் காலங்கள் தேவைப்படும். எனக்கு தெரியும், ரமலானுடைய 10 நாட்கள் இஅ்திகாஃப், குர்ஆன் திலாவத், திக்ர், இஸ்திக்ஃபார். இதே போலதான் துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாள். அடுத்து வரக்கூடிய மாதம் தான் முஹர்ரத்துடைய 10 நாள். அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். முஹர்ரத்துடைய 10 நாட்களும் ஆக சிறந்த 10 நாட்கள். மனிதன் அமல் அறுவடை செய்யறத போல மனிதனுக்கு அதிகமாக அறுவடை செய்யக்கூடிய காலம் தான் இந்த 10 நாட்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, ஹிஜ்ரியுடைய வருடம் ஆரம்பிக்கப்பட்ட வரலாறு சுருக்கமாக சொல்றேன். வரலாற்று ஆசிரியர் பேசுறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல ஒரு மனிதர் வாராரு. அதனுடைய வருடத்துடைய ஹிஜ்ரியுடைய வருடம் ஆரம்பிக்கப்பட்ட வரலாறு. ஒரு மனிதன் வந்து ஒரு காகிதத்தை கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு ஒரு கடன் கொடுப்பதாக சொல்லிட்டு, எனக்கு கடன் திருப்பி வழங்கப்பட வேண்டும் ஷாபானுடைய மாதம். எப்ப கொடுக்கப்பட வேண்டும்? ஷாபானுடைய மாதத்துல. உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஷாபானுடைய மாதத்துலண்டா இந்த வருடத்திலேயா இல்லாட்டி வரப்போற வருடத்திலேயா ஷாபானுடைய மாதத்துல உங்களுக்கு கடனை கொடுக்கறதுக்கு நீங்க உத்தரவாதம்? இதுதான் இந்த வரலாறு ஆரம்பம்.
அதற்கு பின்னால தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெரும் பெரும் தலை சிறந்த சஹாபாக்கள் புத்திஜீவிகளை வச்சு நாங்க ஆங்கில கணக்குப்படி கேலண்டரோட உருவாக்கிற நாள்காட்டி உருவாக்கிறத போல எங்கட ஒரு நாள்காட்டி ஒன்றை உருவாக்கணும் என்பதற்காக, அதற்கு சொல்லப்பட்ட மாதங்களை ஆரம்பத்தில் இருந்து உருவாக்கணும் என்பதற்காக நியமிச்சு, அதற்கு பின்னால இது எவ்வாறு ஆரம்பிக்கிறது, முஹர்ரத்துடைய மாதத்தை வச்சு ஆரம்பிக்கப்படும், ஆனா வருடம் எவ்வாறு ஆரம்பிக்கிறது, அதற்கு சஹாபாக்களுடைய கருத்து அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பிறந்தத்தை வச்சு நாங்க வருடத்தை ஆரம்பிப்போம்னு சொன்னாங்க. இன்னும் சிலவர்கள் சொன்னாங்க வஃபாத்துடைய நிகழ்வை வைத்து ஆரம்பிப்போம் என்பதாக சொன்னாங்க. பல கருத்துகள். அதிகமான சஹாபாக்கள் சொன்ன கூற்றுத்தான் சொன்னாங்க, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் சென்றாங்களே அதை வச்சு அதுல இருந்து ஆரம்பிக்கப்படுவோம் என்பதாக. ஏகோபித்த முடிவின்படி அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் சென்ற இதுல இருந்து ஹிஜ்ரியுடைய கணக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இன்று 1445வது வருடம். அப்ப ஆரம்பிக்கப்பட்ட அந்த வருடம் ஹிஜ்ரத். படிக்க வேண்டிய விடயம் ஒவ்வொரு பாடத்தையும் தெளிவாக படிக்கணும். ஹிஜ்ரத் இருக்கிட்டாலே மிக முக்கியமான விடயம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃப்ல முதலாவது ஹதீஸே ஹிஜ்ரத்துடைய ஹதீஸ் தான். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்றாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை ஹிஜ்ரத் போகும்படி. நாங்க இந்த ஊரில் இருந்து அடுத்த ஊருக்கு போவதா இருந்தா நாங்க சில இதுகளை பார்ப்போம், சில எங்கட சொகுசுகளை பார்ப்போம். எப்படி இங்க சரியான கஷ்டம், மஸ்ஜிதுக்கு போறது கஷ்டம், பாடசாலைக்கு போறது கஷ்டம், பள்ளிக்கு மஸ்ஜிதுக்கு பாடசாலைக்கு எல்லாத்துக்கும் போற கஷ்டம், அமைப்புகள் சிக்கல்னால தான் எங்கட அடுத்த ஊர்ல போய்த்து ஒரு கூலிக்கா இருந்தாலும் சரி சொந்தமா இருந்தாலும் சரி ஒரு இடத்தை பார்க்கிறது சொகுசுகளை பார்த்து. அல்லாஹ்வுடைய தர்த்தீபை பாருங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்லும்படி அல்லாஹ்வுடைய கட்டளை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போறாங்க. ஆனா மதீனாவுடைய நிலப்பாடு எப்படி தெரியுமா? சுதந்திரமான வாழ்க்கை கிடையாது. மூன்று விடயங்கள் மறுக்க முடியாது, வரலாறுல மறுக்க முடியாது, பொன் எழுத்துக்களால பேசப்பட வேண்டிய விடயம், பதிவு செய்யப்பட்டிருக்கிற விடயம் மூன்று விடயங்கள் இருக்கு. முதலாவது மதீனால பொருளாதார பிரச்சனை.
அங்க பொருளாதார அமைப்புக்கு சரியான கஷ்டம், எல்லாம் விவசாயிகள் தான் இருந்தாங்க. மக்கால ஈச்ச பழத்துல பொருளாதாரத்துல எல்லாத்துலயும் நல்ல அமைப்பா இருந்தாங்க. இப்ப மதீனாவுக்கு போகக்கூடிய நேரத்துல முதலாவது பொருளாதார பிரச்சனை, ரெண்டாவது இன்னும் ஒரு விடயம், அந்த ஊர்ல தொடர்படியாக யுத்தம் நடந்து கொண்டே இருந்துச்சு. சில கவுங்களுக்கு மத்தியில யுத்தம் தொடர்ந்து, வரலாற்று ஆசிரியர் பேசுறாங்க, 27 வருஷம் தொடர்படியாக யுத்தம். உதாரணத்துக்கு பலஸ்தீன் நாட்டை எடுத்துக்கொண்டாலே சில யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கி, பார்க்கக்கூடிய விடயங்களை எங்களால் சகிக்க முடியாது. வருடத்துல சில காலங்கள்ல நடந்து கொண்டிருக்கி. மதீனாவுலே 27 வருடம் நடந்து கொண்டிருக்கி கோத்திரத்து கவுங்களுக்கு மத்தியில. ரெண்டாவது விடயம், புத்தர் போறது ஒரு பிரச்சனை ஈக்கிற இடத்துக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை. பிரச்சனை இருந்தா அந்த இடத்துல இருந்து போறது தான் அவர் தேடுறது. அல்லாஹ்வுடைய தர்த்தீபை பாருங்க, பிரச்சனை உள்ள இடத்துக்கு அல்லாஹ் அனுப்புறான். ரெண்டாவது ஒரு விடயம். மூன்றாவது ஒரு விடயம், அங்க நோய், சரியான சுத்தமான தண்ணீர் கிடையாது. அந்த நோயை குடிச்சிட்டா பருகிட்டா உடம்பு முழுக்காக நோய். வரலாற்று ஆசிரியர் பேசுறாங்க, அந்த நோய் மனிதனுடைய மௌத்தை கொண்டு போய்த்து சேர்க்கும், மௌத்தை கொண்டு போய்த்து சேர்க்கும் அந்த நோய். முதலாவது பொருளாதார பிரச்சனை, ரெண்டாவது யுத்தம், மூன்றாவது நோய் பரவி கொண்டிருக்கி. அல்லாஹ் அல்லாஹ் பாருங்க, எங்களுக்கு படிப்பினை விளங்கப்படுத்துறான். ஹிஜ்ரத் செய்யறதால அதில அதிகமான விடயங்கள் இருக்கே, அல்லாட உதவிகள் வேண்டும். நாங்க பேசக்கூடிய வார்த்தைகளை ஹிஜ்ரத்தும் நுஸ்ரத்தும் எப்ப ஒன்று சேருமோ ஏராளமான மாற்றங்கள் ஒன்று சேரும். ஊர் ரீதியாக, நாடு ரீதியாக, அமைப்புகள் ரீதியாக ஏராளமான மாற்றங்களை உருவாக்க முடியும் ஹிஜ்ரத்தும் நுஸ்ரத்தும் ஒன்று சேர்ந்துட்டா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்றாங்க. சென்று பார்த்தா நிலவரம் இப்படி, நீண்ட வரலாறு. அதற்கு பின்னால பெரும் பெரும் சஹாபாக்களும் சென்றிருந்தாங்க. அங்க சென்று பார்த்தா இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலு செய்றாங்க, 2 ரக்கா தொழுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தொழுகையை பாருங்க. எந்த வரலாற்று தலைவர்களும் சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னாங்க. எந்த வரலாறு தலைவர்களும் பேசாத வார்த்தை, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லின்னு சொன்னாங்க. சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லின்னு சொன்னாங்க. நான் தொழுகிறதை எவ்வாறு நீங்க பார்க்கிறீங்களோ அதே போல தொழுங்கன்னு சொன்னாங்க. இந்த தொழுகையுடைய அமல் இருக்கித்தானே லேசிப்பட்ட விடயம் இல்லை. அஸ்ஸலாத்து மிஃப்தாஉல் ஜன்னா, சொர்க்கத்தின் திறவுகோல் இந்த தொழுகை.
இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தொழுகிறத போல நீங்க தொழுங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் அதை பார்த்தாங்க. சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் என்ன, வானத்துல மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போல அல்லாஹ் ஆக்கிட்டாங்க. எங்கட தொழுகையை பாருங்களே, எங்கட தொழுகையை பாருங்களே. தக்பீர் கட்டிட்டா என்னென்னலாம் யோசனை போகுது. கார்ட கீ சேப்பிலையா, போன் மொபைல்ல ரிங் படுதா, அதை ஆஃப் பண்றாங்க, போனை முன்னால வைக்கிறாங்க. தொழுக 4 ரக்காத்தா 5 ரக்காத்தா, அந்த கடையில லொக்க மூடிட்டு வந்தேனா, கெசியரை மூடிட்டேனா, இல்லாட்டி டைம் ஆகுதா, சீசன் டைமு, ஏப்ரல் சீசனு, லாட்சிக்கு வார வருமானம் வார டைமு, டக்குன்னு குயிக்கா முடிக்க மாட்டாரா, தராவி தொழுகையை குயிக்கா முடிக்க மாட்டாரா, பயான குயிக்கா முடிக்க மாட்டாரா, ஜும்மா பயான சும்மா பயான ஆக்கிட்டு போயிடுமாண்டு அப்படியும் சிலவர்கள் நினைச்சு கொண்டிருப்பாங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லீன், நான் எவ்வாறு தொழுகிறேனோ அதே போல தொழுங்கன்னு சொன்னாங்க. இந்த தொழுகையை சஹாபாக்கள் எடுத்தாங்க. அஸ்ஹாபி கன்னுஜூம், வானத்துல மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போல சஹாபாக்கள். அன்பார்ந்த இஸ்லாம் நல்லடியார்களே, எங்களோட பிள்ளைகளுக்கு தொழுகையை படிச்சு கொடுக்கணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்கா தொழுதாங்க, துவாக்களை கேட்டாங்க. 3 விடயங்கள். ஒன்று கேட்டாங்க, அந்த நோயை விட்டு பாதுகாப்போம். ரெண்டாவது, அந்த சா அளவுல தான் பேரித்தம் பழங்கள் நிறுக்கப்படுறது, அந்த அளவுல பரக்கத் செய்யணும்னு கேட்டாங்க. மூணாவது விடயம், இந்த யுத்தத்தை நிறுத்தணும், இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு துவா செஞ்சாங்க. அதற்கு பின்னால இந்த 3 விடயத்துடைய வெற்றிகளை மதீனாவாசிகள் பார்த்து கொண்டாங்க, சந்தோஷம் அடைஞ்சாங்க. இன்றைக்கு எங்கட ஸ்கூல் பிரச்சனை, கிளாஸ் பிரச்சனை, கடை பிரச்சனை, இதுக்கு நாங்க ஹிஜ்ரத் போறோம். எங்கட நோக்கம் வேற, அங்க போய்த்தா டெவலப் ஆயிரும். ஆனா ஹிஜ்ரத் எங்கட நோக்கம் என்ன இருக்குமோ ஹதீஸுடைய கருத்தும் அதே தான், அதுக்கேற்ற மாதிரி சீராகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. 3 நாட்களுக்கு பின்னால சஹாபாக்களை கூப்பிட்டு சேர்த்து கிட்ட அமர விட்டு யாராவது கனவு கண்டீங்களான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், கனவு கண்டோம், இந்த ஊர்ல இருந்து ஒரு வயசாளி மூதாட்டி இந்த ஊரை விட்டு வெளியாகிறத நாங்க கனவு கண்டோம்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க, விளங்கி கொண்டாங்க. அதுக்கு பின்னால தெளிவுபடுத்தினாங்க. எப்படின்னு சொன்னா, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய கொடிய நோயை அல்லாஹ் கலட்டி வீசிட்டான். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நேரத்துல அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் பயங்கரமான நோய் ஏற்பட்டுச்சு. வரலாறுல பேசுறாங்க, அவங்களோட மகள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போய்த்து பார்க்கக்கூடிய நேரத்துல நோயின் பாரதூரம் காரசாரத்தின் மூலமாக பல கவிதைகளை படித்துக் கொண்டிருக்கிறார்களாம். அதுல சில குறிப்பிட்ட விடயங்கள் எனக்கு இந்த ஊர்ல மௌத்து வந்துருமோ தெரியாது படிக்கிறாங்களாம் கவிதைகள். அவ்வளோ பயங்கரமான நோய். நாங்க நோய் ஊரு போமா, பிரச்சனை வைக்கிற ஊரு போமா, கஷ்டமான ஊருக்கு போமா? அல்லாட தர்த்தீப பாருங்க, ஹிஜ்ரத். அப்ப அதற்கு பின்னால ஹிஜ்ரத் சென்றாங்க. பெரும் அல்லாஹ்வுடைய அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவுடைய பரக்கத்தின் மூலமாக அப்ப அல்லாஹ் அதுல பரக்கத்தை உண்டாக்கி பெரும் பெரும் அறிவாளிகளை பெரிய அமைப்புகள்ல வணக்க கூட இடங்களாக அல்லாஹ் முழு உலகத்துக்கும் பிரபலியமாக இடமாக அல்லாஹ் மதீனாவை ஆக்கினான். அதற்கு முன்னால வியாபாரிகள் கூட போகல அந்த ஊருக்கு போக மாட்டாங்களாம். மதீனால குடிக்கக்கூடிய தண்ணி கூட சரியான தண்ணி இல்லை. அங்க போனா நோய், அங்க போனா பிரச்சனைகள். அந்த இடத்துக்கு ஷாமுக்கு கூட போகக்கூடிய நேரத்துல வியாபாரிகள் மிஸ்ஸுக்கு பல நாட்டுகளுக்கு போகக்கூடிய நேரத்துல மதீனா பக்கம் தலை வைக்க மாட்டாங்களாம். அன்பாத இஸ்லாமின் நல்லடியார்களே, அந்த ஹிஜிரியுடைய கணக்கின் படித்தான் எங்கட ஹிஜிரியுடைய ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பின்னால முதலாவது மாசமாக முஹர்ரம். எங்கட பிள்ளைகளுக்கு வரலாற படிச்சு கொடுக்கணும். துல்ஹிஜ்ஜாவுடைய மாசத்துல குர்பான் கொடுக்கிறது, வசதி பெற்றவர்கள் குர்பான் கொடுக்கிறது மாத்திரம் இல்லை, அது முடிந்த விடயம். ஒரு விடயத்தை ஆப்பப்படுத்திட்டு தலையங்கத்துள்ளுக்கு நுழைகிறேன். அல்லாஹ் ஒரு குடும்பத்துடைய தியாகத்தின் மூலமாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அவருடைய வளர்ப்பு பிள்ளை, அந்த பிள்ளையை சரியாக வளர்த்தார்கள். அழகாக வளர்த்தத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் முழு உம்மத்துக்கும் சில கடமையான நன்மைகளை, சில விடயங்களை காட்டி கொடுத்தான். முழு உம்மத்தின் நன்மைகள் பெற்றுக் கொள்றதுக்கு குர்பான் ஆக்கப்பட்டது. குர்பானுடைய நன்மை உருவாகிட்டு எங்கட பிள்ளைகளால என்ன வரலாறு நாங்க செய்யறோம்? நாங்க வரலாறு எப்படி தெரியுமா விளங்கி கொண்டிருக்கிறோம்? ஏண்ட புள்ள ஓ லெவல் முடிச்சுட்டா, ஏ லெவல் முடிச்சுட்டா போதும், கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா ஆம்பளை புள்ள. உதாரணத்துக்கு நடக்கிறத பத்தி சொல்றேன். பிள்ளைகள் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா மாணவர்கள் வாலிபர் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு த்ரீவில் ஓட்டுறவர்களை யாரும் தவறா நினைக்க வானம், அவர்களை குத்தி காட்ட சொல்லவில்லை, தொழிலையும் குத்தி காட்டவில்லை. சில மாணவர்கள் பழகிருக்கிறார்கள், இதை பிடித்து விட்டு நாங்க அழகாக பழகி கொண்டுட்டா இது போதும். அதற்கு பின்னால் அவர்களோட தொழிலாக அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, எங்கட பிள்ளைகளுக்கு எங்கட மாணவர்களுக்கு மார்க்கத்துடைய கல்வியை படிச்சு கொடுக்கணும், தீனுடைய கல்வியை படிச்சு கொடுக்கணும், இஸ்லாமிய வரலாறை படிச்சு கொடுக்கணும். மிக சிறந்த ஒரு மாதம் தான் அடுத்து வரக்கூடிய முஹர்ரத்துடைய மாதம். இதுல 10 நாட்களும் மிக சிறந்த நாட்கள். ஏராளமான வரலாறு பேசலாம் முஹர்ரத்துடைய நாளை பத்தி. குறிப்பிட்ட சில விடயங்களை ஞாபகப்படுத்திட்டு சொல்றேன். குறிப்பிட்ட விடயங்கள் எங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட ஃபிரௌனுடைய அவனுடைய இருந்தவர்கள் 14 லட்சம் 17 லட்சம் மக்கள்கள். அல்லாஹ் நீர்ல மூழ்கடிக்க வச்சான் ஒரே நாள்ல, ஒரே நாள்ல.
அல்லாஹ் முஹர்ரத்துடைய 10வது தினம் ஆஷூரா ஒன்று நாள் தான். மிக விருப்பமான, மிக கண்ணியமான ஒரு மிக சிறந்த ஒரு இரவு ஆஷூராவுடைய 10வது இரவு. இன்றைக்கு நாங்க ரமலானுடைய காலத்துல மாத்திரம் வந்தாதான் நோன்பு பிடிக்கிறது கடமை, மற்றதெல்லாம் சுன்னத்தானே. இன்றைக்கு சுன்னத்தானேன்னு பெய்த்து புகப்பெய்த்ததுனால தான் எங்களோட பிள்ளைக்கு மார்க்கம் தானே, மார்க்கமே இல்லா பெய்த்திருச்சு. மாற்று மதத்தவர்களோட பெண்களோட தொடர்பாக இன்றைக்கு ஆண்களும் பெண்களும் சர்வசாதாரணமாக மார்க்கத்தை இழந்து கொண்டிருக்கிறாங்க. சுன்னத்தானே நினைக்க கூடாது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வலியுறுத்தப்பட்ட மிக முக்கியமான சுன்னத்தான் 10வது தினம் அந்த நோன்பு இருக்கி. அந்த நோன்புடைய விடயத்தை தெளிவாக வரக்கூடிய குத்துபாக்கள்ல விளங்கப்படுத்துவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த கௌம அந்த அழிக்கப்பட்ட நாள் ஆஷூராவுடைய நாள். ஏராளமான விடயங்கள். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்த ஃபிரௌன் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஃபகால அன ரப்புக்குமுல் அஅலா, சொன்ன வார்த்தை நான் தான் ஆகப்பெரிய ரப்பு, என்னைய தவிர வேறு யாரும் இல்லை. அப்படி சொன்ன மனிதனை அல்லாஹ் இன்று வரைக்கும் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய வாதா கியாமத்து நாள் வரைக்கும் வைப்பான். அன்பாத இஸ்லாமிய நல்லடியார்களே, முஹர்ரத்துடைய சிறந்த நாட்கள், அதுல 10வது நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டாங்க, ஏன் இன்றைக்கு அன்றையுடைய நாள்ல எல்லா மனிதர்களும் நோன்பு பிடிச்சிருந்தாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யூதர்கள்ட்ட யகூதிகள்கிட்ட கேட்டாங்க, ஏன் நோன்பு பிடிச்சிக்கிறீங்க? அன்றையுடைய தினம் வெற்றி கொண்டதின் மூலமாக, மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி கொண்டதின் மூலமாக எங்களோட கவுங்கள் அழிக்கப்பட்டதால நாங்கள் நோன்பு பிடித்திருக்கிறோம்னு சொன்னாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மிக கடமையாக்கப்பட்ட ஆக ஏற்றம் எங்கட அன்பு, எங்கட இந்த நபியை கண்ணியப்படுத்துறது, நாங்க தான் ஏற்றமானவங்க நோன்பு பிடிக்கணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடராக என்ன செஞ்சுட்டு வந்தாங்க? 10வது தினத்தை நோன்பு பிடிச்சு கொண்டு வந்தாங்க. 10வது தினம் ஆஷூராவுடைய நோன்பை தொடர்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கருத்துப்படி 2 வருடத்துடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். 2 வருடத்துடைய. நாங்க பாவம் செய்யறோம்டா யோசிப்போம், பாவமா சின்ன பாவம் என்ன பெரிய பாவம், ஜினா, குடிச்சா, சூது, இதெல்லாம் தானே பெரிய பாவம். சின்ன சின்ன பாவங்கள் எங்களுக்குள்ள என்ன நடக்குது? அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐநானி ஜினாஹுமா அந்நதுர்னு சொன்னாங்க. கண்ணுடைய விபச்சாரம் இருக்கித்தானே, கண்ணால பாக்குறது. இது கடையில இருந்து, கெசியர்ல இருந்து, வாகனத்துல இருந்து, இடத்துல இருந்து பெண்களை பார்க்கறது மாத்திரம் இல்லை. கையில இருக்க ஸ்மார்ட் போன், கையில இருக்க ஸ்மார்ட் போன், இதுல ஃபேஸ்புக்கா இருந்தாலும் சரி, யூடியூபா இருந்தாலும் சரி, என்ன மீடியாக்களா இருந்தாலும் தட்டி போக்கொள்ளே ஒரு படத்துல போட்டோஸை பார்க்கிறோமே, பார்த்து ரசிக்கிறோமே, ஒரு பெண்ணை பார்க்கிறோமே, இந்த ஆக்டர்ஸை போல நினைக்கிறோமோ, ஈன ஐயானி ஜினாகுமா அன்னவர், கண்ணுடைய ஜினா நடக்குது.
ரோட்லேருந்து பார்க்கறது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு எவ்வளோ பாவங்கள் நடக்குது. இது கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறது, ஏராளமான பாவங்கள். அல்லாஹ் இதற்கு சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் 2 வருடத்துடைய. அடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கடைசி வஃபாத்துடைய வருடத்துல தான் சொன்னாங்க, நாங்க அவர்களுக்கு மாற்றம் செய்யணும், யூதர்களுக்கு நாங்க மாற்றம் செய்யணும் என்பதற்காக அடுத்த வருடம் நான் ஹயாத்தோட இருந்தா ஒன்பதாவது தாசுவா ஒன்பதாவது தினத்தன்று நோன்பு பிடிப்பேன், 10வது தினத்தன்று நோன்பு பிடிப்பேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வருடம் இருக்கெல்லாம் வஃபாத்தாட்டாங்க. ஆனா சஹாபாக்கள் அதை பின்பற்றினாங்க. 9வது பிறையும் 10வது பிறையும் அதற்கு பின்னால தொடர்படியாக நோன்பு, அந்த 2 தினத்தை நோன்பு பிடிக்கிறது. அப்ப எங்களுக்கு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துல மிக முக்கியமானது முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு. ஆக விசேஷமான ஏராளமான வரலாறுகள் அதுல பேசலாம். வரலாறு பேசுறது முக்கியம் இல்ல. புது வருடம் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், எங்கள்கிட்ட ஒரு வித்தியாசத்தை உருவாக்கணும். தொழுகையில ஒரு மாற்றம், அமல்ல ஒரு மாற்றம், பிள்ளைகள்கிட்ட ஒரு மாற்றம், குடும்பத்துல ஒரு மாற்றம், அமல்ல ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய வருடமாக ஆரம்பிக்கப்படணும். துல்ஹிஜ்ஜாவுடைய கடைசி மாதம், வருடத்துடைய கடைசி, அடுத்தது முன்னோக்கக்கூடியது முஹர்ரத்துடைய ஆரம்ப மாதத்துல நியத்து வச்சுக்கொள்ளணும். ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குற நினைச்சு அந்த மாதத்துல இபாதத்துகளை கழிச்சு எங்கட பிள்ளைகளை சீரான பிள்ளைகளை ஆக்குவதற்கு வல்ல நான் அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.